السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم إذا خرج الإمام للخطبة يوم الجمعة بعدما شرع في سنة الجمعة أتم ركعتين وسلم وقضى سنة الجمعة أربعا بعد الفراغ من الفرض فقه مسائل غير سمندماغ إن ردنم نعم فاللواصل வந்த தொழுகை ஜமாத்தோடு அந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வது கொள்வதுக்களை நாம் எப்படி நிறைவேற்றுவது எந்த அளவுக்கு நாம் முதலிடம் தருவது என்பது பற்றி சில தகவல்கள் இன்றைய பாடத்தில் இடம்பெறுகின்றன குறிப்பாக ஜும்மா நாள் பற்றி பேசப்படுகிறது ஜும்மா நாளில ஜும்மாவுடைய பரலுக்கு ஹுத்துபாவுக்கு நாம் முதலிடம் தருவது போன்று ஜும்மா தொழுகைக்கு முன்னாலே நாம் நிறைவேற்றுகிற அந்த சுண்ணத்தான தொழுகை ஜும்மா தொழுகைக்கு பின்னால் நாம் நிறைவேற்றுகிற சுண்ணத்தான தொழுகைகளுக்கு நாம் முதலிடம் தருவேன் சுண்ணத்துக்கள் நஃபில்களை வைத்து அல்லாஹ் ஆலமின் பரலுகள்ல ஏற்படுகிற குறைகளை நிவர்த்தி செய்கிறான் அந்த குறைகளை சரி செய்து பரலு தொழுகைகள் அல்லாஹுடத்திலே கபூலியத்தை பெறுகின்றன அங்கீகாரத்தை பெறுகின்றன பருள் தான் முக்கியம் சுண்ணத்துக்கள் எல்லாம் முக்கியமில்லை என்று நாம் நினைக்கவே கூடாது சுண்ணத்துக்கள் நஃபில்கள் மூலமாக பருள்கள்ல ஏற்படுகிற குறைகள் நிவர்த்திக்கப்படுகின்றன என்பது மட்டுமன்றி நஃபில்கள் பரல்கள் நஃபில்கள் சுண்ணத்துக்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் நம்முடைய தரஜாக்களையும் உயர்த்துகிறான் உலகத்திலே அல்லாஹ் ஆலமின் நம்முடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றுவது என்பது எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹுடைய அந்த அன்பையும் நெருக்கத்தையும் பெறுவது என்பது அந்த சுங்கத்துக்கள் நஃபில்கள் மூலமாக இதை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் ஒரு சுண்ணத் ஒரு நஃபிலையும் நாம் விட மாட்டேன் ஐ வேலை தொழுகையில இருக்கிறது நொகுருக்கு முன்னாலே நான்கு ரக்கா சொன்ன பின்னாலே இரண்டக்கா சொன்னத்து நஃபில் எல்லாம் தொழுகிறோம் ஃபஜர் இருக்கிறது முன் சொன்னத்து இரண்ட காது நாம் தொழுகிறோம் அசர் இருக்கிறது அசருக்கு முன் சுனத்து நான்கு ரக்கா தொழுகிறோம் மகிரீப் இருக்கிறது மகரிப்புக்கு பின்னாலே பின் இரண்டு இரண்ட காது நஃபில் இருக்கிறது இஷா இருக்கிறது முன்னாலே சுனத்து இருக்கிறது பின்னாலே சுண்ணத் நஃபில் வித்ருல் வாஜிபர் எல்லாம் இருக்கின்றன இவற்றையெல்லாம் நம்மால் இயன்ற அளவுக்கு பேண வேண்டும் வரல்களை நாம் நிறைவேற்றினால் போதும் நம்முடைய கடமைகள் நிறைவேறிவிட்டன என்று மட்டும் நாம் நினைத்துவிடலாகாது அது பற்றிய சில சட்ட விவரங்கள் இன்றைக்கு பாடத்தில் பாடத்திலே இடம்பெறுகிறது முதலிலே ஜும்மா நாளிலே ஜும்மா நாளில் எவ்வளவு விரைவாக வர முடியுமோ பள்ளிவாசலுக்கு நாம் விரைந்து வந்துவிட வேண்டும் நம்முடைய அன்றைய தேவைகளை எல்லாம் சீக்கிரமாக முடிக்க வேண்டும் அல்லது தேவைகளை தள்ளி வைக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் கேட்டு அறிந்திருக்கிறோம் சரி எதிர்பாராத முறையிலே நாம் சற்று தாமதமாக வந்து விட்டோம் கிட்டத்தட்ட ஜும்மா துலஹிக்கான நேரம் நெருங்கி விட்டது ஹுத்வாவுக்கான நேரம் நெருங்கி விட்ட நிலைமையிலே நாம் சுண்ணத்தை தொடங்கி விட்டோம் என்றால் சுண்ணத்தை நாம் தொடங்கி விட்டோம் என்றால் இமாம் மெம்பரில ஏறி விட்டார் என்றால் பயானுக்கு வந்திருக்க மாட்டோம் சற்று தாமதமாக வந்திருப்போம் இமாம் மெம்பர்ல ஏறிவிட்டார் ஃபுத்துபாவுக்கு ஏறிவிட்டார் என்றால் இவர் சுண்ணத்தை தொடங்கிறார் என்றால் ஜும்மாவுடைய முன் சுண்ணத்து நான்கு ரகாத்து இந்த நான்கு ரகாத்துக்களை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இரண்டு ரகாத்துகளை நாம் பூர்த்தி செய்தாலே போதுமானது காரணம் ஃபுத்துபா ஓதப்படுகிற போது அந்த ஃபுத்துபாவை செவிதாத்தி கேட்க வேண்டும் இது ஃபுத்துபா என்பது அது ஜும்மா தொழுகையினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது ஜும்மாவுடைய பரல் காத் எவ்வளவு முக்கியமோ அது போன்ற ஒரு முக்கியம் புதுபாவுக்கு இருக்கிறது நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான் புத்துபா நேரத்தில் யாரும் யாரிடத்திலையும் பேசக்கூடாது சைக்கினை கூட செய்யக்கூடாது ஒருவர் பேசிக்கொண்டிருந்தால் நீ அமைதியாக இரு என்று கூட சொல்லக்கூடாது அவரவர் அமைதியாக இருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு அந்த புத்பாவுக்கு நாம் மதிப்பு மரியாதையும் தர வேண்டும் என்று நாம் நினைத்திருக்கிறோம் அது தொழுகை சுண்ணத்து தொழுகையா இருந்தாலும் சரி நீங்கள் சுண்ணத்தை தொடங்கிவிட்டீர்களா முன் சுண்ணத்து நான்கு ரகாத்தா இமாம் குத்துபாவில அவர் தொடங்கி விட்டாரா நீங்கள் என்ன செய்யுங்கள் அந்த சுண்ணத்தை இரண்டு ரகாத்தா நீங்கள் பூர்த்தி செய்துவிட்டு விட்டு ஜும்மாவுடைய பரவு நிறைவேறியதற்கு பின்னாலே அந்த ஜும்மாவுடைய முன் சுண்ணத்தை நீங்கள் இயன்ற மட்டும் பின்னாலே திருந்து கொள்ளுங்கள் ஜும்மாவுடைய அந்த முன் சுன்னத்தை பாக்கி சுண்ணத்து இருக்கிறது அல்லது மறுபடியும் முழுமையான முறையிலே நான் ரக்கா தொழுது கொண்டு தொழுது கொண்டு அதற்கு பின்பு ஜூனாவுடைய பின் சொன்னத்தை தொகலாம் அந்த அளவுக்கு அதற்கான அந்த இருக்கின்றன இது ஒரு விஷயம் அதே போன்று லொஹருடைய நிறைவு பெறுகிறது நாம் தொழ போகிறோம் லொஹருடைய முன் சுன்னத் நான்கு ரகத்து தொழுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் தொழுது கொண்டிருக்கிற போது எட்டாமது சொல்லப்பட்டு விட்டது என்றால் அத்தம்ம போலதான் அதே போலதான் நாம் என்ன செய்ய வேண்டும் அந்த ஜும்மாவுக்கு நாம் சொன்னது போன்று இரண்டு ரக்காலத்திலேயே நாம் சலாம் கொடுத்து விட்டு முழுமையா முடித்து சலாம் கொடுத்து ஜமாத்தையை நாம் பின்பற்றி அதற்கு வக்கால சுண்ணத்த பாதன் பர் நுகருடைய பரலுக்கு பின்னாலே அந்த சுண்ணத்தை நாம் கலா செய்து கொள்ளலாம் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் காரணம் இமாம் ஜமாத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும் எந்த அளவுக்கு நாம் தக்பீர் தஹரிமாவை பேணுகின்றோமோ மாஷா அல்லாஹ் அது மிகப்பெரிய பாக்கியம் அன்பான ஆனால் சுலே கரம் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்த ஒரு நண்பர் கேட்டார் யார அசுரல்லா அமல்களில் மிக சிறப்பான ஒரு அமல் எது என்று கேட்டார் அஸ்ஸலா பக்தியா என்று சொன்னார்கள் நபிகள் பக்து பிரகாரம் தொழுவது என்று சொன்னார் பக்து பிரகாரம் தொழுதோ தொழுவது என்றாலே ஆண்கள் ஜமாத்தோடு தொழுக வேண்டும் ஜமாத்திலே தக்வீர் தாரீமாவை நாம் பேண வேண்டும் என்கின்ற விஷயம் வருகிறது இயன்ற மட்டும் தவறி விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த நீயத்தை நமக்கு இருந்தாலே வலிமையாக இருந்தாலே அது அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றுக் கொடுப்பான் ஜமாத் தொழுகை அதெல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான் எனவேதான் அந்த தக்வீர் தாரிமாவுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் லொகருடைய சுண்ணத்தை நீங்கள் தொடங்கிவிட்டீர்கள் என்றால் நான்கு ரக்காத்து என்றால் நான்கு ரக்காத்தில் பூர்த்தி செய்ய வேண்டியதில்லை இரண்டு ரக்காத்திலேயே சலாம் கொடுத்து விட்டு நொஹருடைய பலனை நிறைவேற்றி விட்டு அதற்கு பின்பு லொகருடைய முன் சுண்ணத்தை நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம் அதே போன்றுதான் ஜமாத் இக்காமது சொல்லப்பட்டதற்கு பின்னாலே ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகிறார் என்றால் இமாமை பின்பற்ற வேண்டுமே தவிர பல எஸ்டர்களும் அனுபவின சுண்ணத்திலே ஈடுபடக்கூடாது நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் மட்டும் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது மட்டுமல்ல அந்த முன் சுண்ணத்தை நாம் தனியாக நாம் பின்னால் கலா செய்ய செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சலுகை என்னவென்று கேட்டால் நன்கு கவனிக்க வேண்டும் ஃபஜருடைய முன் சுண்ணத்தை நாம் நிறைவேற்றி விட்டு ஜாயின் பண்ண முடியும் என்கின்ற ஒரு டைம் இருக்குமானால் ஒரு வாய்ப்பு இருக்குமானால் ஃபஜருடைய முன் சுண்ணத்தை விட வேண்டும் அதற்கு பின்னால் பரலுக்கு பின்னால் அந்த சுண்ணத்தை நிறைவேற்றுவதிலே கராகியத்து இருக்கிறது மக்குரு இருக்கிறது அது அரபு நாட்டு ஸ்டைல் நம்ம இடத்துல வரக்கூடாது அரபு நாட்டிலே அப்படி செய்வார்கள் ஆனால் அதுக்கு ஹதீஸ் இருக்கிறது என்ன ஹதீஸ் இருக்கிறது பரலு தொழுகைக்கு பின்னாலே நஃபில்கள் மற்ற சுண்ணத்துகள் போன்ற விஷயங்கள் மக்குரு என்று ஹதீஸில் இருக்கிறது எனவே நம்ம என்ன செய்ய வேண்டும் ஃபஜருக்கு ஜமாத் ஃபஜருக்கு மட்டும் ஒரு விதி விதிவிலக்கான ஒரு விஷயம் ஃபஜ்ருக்கு இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டால் ஃபஜ்ருடைய அந்த பரலு தொழுகைக்கு நாம் சுண்ணத்து தொழுகை நிறைவேற்றி விட்டு அந்த ஃபஜரை நாம் ஜமாத்தோடு நாம் நிறைவேற்ற முடியும் என்கின்ற ஒரு சான்ஸ் அந்த டைம் நமக்கு இருக்குமானால் இதோ நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள் இதா ஹதர் அல் மசித் பாதமா உஃபீமத்தில் ஜமா அலி சலாத்து ஃபஜர் சலாத்து ஃபஜருக்கு ஜமாத் ஆரம்பித்ததற்கு பின்னாலே ஒரு ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தார் இருந்தார் சல்ல சுன்னா ஃபர்ஸ்ட் அவர் சுண்ணத்தை தொழுகட்டும் பி காரீஜில் மசீதி அவன் நாகீகத்தில் மசீதி பள்ளிவாசல் வெளியேயோ சுண்ணத்தும் சில ஊர்களில் வெளியே சுண்ணத்துல வாய்ப்பு இருக்கும் அல்லது ஒரு ஒரு பக்கமாக பள்ளி உள்ள ஒரு பக்கமாகவோ சுண்ணத்துழ வேண்டும் எப்போது இன் கலப அலால் அன்னிகி அவருக்கு நன்கு தெரியும் என்றால் அன்னகு யுதிரி குளியுமா பெற கார்த்தி அசானியா ஃபதிருடைய அந்த இரண்டாம் பரலுடைய இரண்டாம் ரக்காத்தில் தம்மால் ஜாயின் பண்ணிவிட முடியும் குறைந்தபட்சம் அத்தகையத்தில் கூட நம்மால் ஜாயின் பண்ணிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குமானால் அவர் சொன்னத்தை நிறைவேற்றிவிட்டு அவர் ஜமாத்தில் ஜாயின் பண்ணட்டும் என்பது மார்க்க மசாயில் அருமை சகோதரிலே எல்லாம் ஹதீச அடிப்படையாக வைத்து தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அடுத்தபடியாக மண் அதரக்கு இமாமு பக்கத்து அதரகரா இது எல்லோரும் தெரிந்த ஒரு விஷயம்தான் நாம் வருகின்றோம் இமாம் ருக்குல இருக்கிறார் ருக்குல இருக்கிற போது நாம் ருக்கு செல்வதற்கு முன்னாலேயே அல்ல ருக்கு அப்போதுதான் நாம் சென்று இருக்கிறோம் அவர் தலையை நாம் உயர் அவர் தலையை உயர்த்தி விட்டார் என்றால் இமாம் தலையை உயர்த்தி விட்டார் என்றால் அந்த ரக்காத் கணக்கில சேராது அந்த ரக்காத் கணக்கில் சேராது எப்போது சேரும் என்றால் அவர் ருக்குல இருக்கிற போது நாம் ருக்குல ஜாயின் பண்ணிவிட்டோம் என்றால் அந்த ரக்காத் கணக்கில சேர்ந்து விடும் அந்த ரக்காத்தை நாம் திரும்பவும் எடுத்து தொழ வேண்டிய அவசியம் இல்லை மன்ன அதிரக்க இமாமோ ருக்கு அதரக்கில்கா ருக்குல இருக்கிறப்ப போதே பின்னால் தொழக்கூடிய முக்ததி அந்த ருக்குவில் அடைந்து விட்டார் சேர்ந்து விட்டார் என்றால் அந்த ரக்காத்து அவருக்கு கிடைத்து விடும் அதே சமயத்தில் வயம் ரஃபால் இமாமு ராசோ ருக்குவில் முக்ததி முக்ததி ருக்கு செல்வதற்கு முன்னாலே அப்போதான் சென்றிருந்தார் அந்த நேரத்திலே இவர் தலையை தூக்கி விட்டார் என்று பக்கத்து பார்த்த தூக்கத்தில் கரக்கா அந்த ரக்கா அவருக்கு தப்பிவிடும் அடுத்து அவர் அந்த ரக்காத்தை சேர்த்து தொழுக வேண்டும் எழுந்து நின்று தொழுக வேண்டும் அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் விட்டாலே பள்ளிவாசல்ல முஸ்லிம்கள் யாரும் இருந்தாலும் பள்ளிவாசலை மட்டும் வெளியேறவே கூடாது பள்ளிவாசலை விட்டு வெளியேறவே கூடாது நம்முடைய பள்ளிவாசல் இருந்தா நல்ல ஒரு விஷயம் யார் பள்ளியில இருக்கிறார்களோ பாங்கு ஒழிக்கப்பட்டு விட்டால் பள்ளியில இருக்கக்கூடியவர்கள் தொழுது விட்டுத்தான் செலுகிறார்கள் ஆனால் சில ஊர்களிலே பார்க்கலாம் சில கிராமங்கள்ல நாம் பார்க்கலாம் என்ன செய்வார்கள் பாங்கு சொன்ன பள்ளிவாசல்ல பேசி கொண்டிருப்பார்கள் பாங்கு சொன்ன மாத்திரத்தில் சிலர் பள்ளியில் இருப்பார்கள் சிலர் வெளியேறி போய் பாங்க சொல்லியாச்சு புறப்படலாம்னு புறப்படுவாங்க புறப்பட்டு கடத்திற்கு போவாங்க வீடுகளுக்கு போவாங்க இது மிகவும் பாவமான ஒரு விஷயம் அது அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் லா யுக்ரவு மஸ்ஜித் பாதமா உத்தின் பாங்கு சொல்லப்பட்டதுக்கு பின்னாலே ஃபுரூஜ் வெளியேறுவது வந்து யாருக்கு கூடாது என்று கேட்டால் தொட வாய்ப்புள்ளவர்களுக்கு ஆனால் யாருக்கு கூடும் என்றால் இமாம்கள் யாராவது பள்ளியில இருக்கிற போது மீட்டிங் நடக்கும் அப்போது சொல்லிடுவார்கள் அந்த இமாம் இன்னொரு பள்ளிவாசல தொழில் நடத்த வேண்டும் அவர் ஒரு இருப்பார் அவருக்கு இன்னொரு டயத்துல வேண்டிருக்கும் எனவே அவர் எந்த பள்ளி இருக்கிறாரோ அவர் வாங்க சொன்ன பின்னாடி இன்னொரு பள்ளிக்கு வாங்க சொல்வதற்காக சென்றார் என்றால் அவருக்கு அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதே தவிர அவ்வாறு இல்லாமல் மற்றவர்கள் பாங்கு சொல்லப்பட்டு விட்டாலே அந்த பாங்குக்கு நாம் மரியாதை தர வேண்டும் மட்டுமன்று தொழுகைக்கு முக்கியமாக தொழுகைக்கு மரியாதை தராமல் வேறு எதற்கு நாம் மரியாதை தருவது அல்லாஹ் நமக்கு மரியாதை செய்வானா இல்லையா சற்று நாம் யோசித்து சரி நாம் எதிர்பாராமல் பள்ளிவாசலுக்கு வருகிறோம் இஷா தொழுகை பரலாக தொழுதுபட்டோம் பரலாக விட்டோம் ஏதோ ஒரு அவசரம் வெளியே செல்ல அதே போன்று லோகர் லொஹர் நேரம் நாம் பள்ளிக்கு வந்தோம் பரலை தொழுது நாம் வெளியே போக வேண்டிய நிலைமை ஆனால் அதே சமயத்தில் இகாமத்துன்னு சொல்லிவிட்டார் நாம் பரலை தொழுது விட்டோம் இஷாவுடைய பரலை நாம் தொழுது விட்டோம் லொஹருடைய பரலை நாம் தொழுது விட்டோம் அதற்கு பின்னாலே இருந்து நாம் தொழுது விட்டு ஏதோ அவசரமா வெளியே போக போகிறோம் இப்போது ஜமாத்துக்கு இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் என்ன செய்வது என்றால் தயவு செய்து அப்படி செல்ல வேண்டாம் நஃபுடைய நெய்யத்தோடு அந்த இமாமோடு ஜாயின் பண்ணிவிட வேண்டும் நீங்கள் பரண்டு தொழுது விட்டீர்களா எப்போது இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டதா அந்த ஜமாத்துக்கு என்று ஒரு தனி மரியாதை இருக்கிறது எனவே நீங்கள் அதற்கு மரியாதை செய்தால் உங்களுடைய ஹலாலான தேவைகள் எல்லாம் நிரப்பு நிரப்பமாக்கி கொடுப்பான் அப்படியானால் நாம் தான் பரலு தொழுது விட்டோமே இனிமேல் நாம் பரலு தொழ வேண்டியது இல்லை என்று எண்ணி நாம் வெளியே புறப்பட வேண்டிய அவசியம் இல்லை நாம் ஜமாத்துல ஜாயின் பண்ணுகிறபோது போது நஃபிலுடைய நீயத்தோடு நாம் தொழுதோம் என்றால் நபியுடைய நன்மை நமக்கு கிடைக்கும் நாம் நம்ம சில பேர் என்ன செய்வார்கள் இங்கே தொழுது அங்கே மார்சா பள்ளியில எட்டு முப்பது மணிக்கு ஜமாத் அங்கே போய் ஜாயின் பண்ணுகிற போது நபியுடைய நிகழ்த்து வைத்துக் கொள்கிறார்களவா அது போன்று அதிலே ஒரு பெரிய நன்மை இருக்கிறது ஆனால் அதே சமயத்துல பஜ்ரு தொழுகை நன்கு கவனிக்க வேண்டும் அசர தொழுகை மகரிபு தொழுகை நாம் முதலிலே சொன்னது நன்கு கவனிக்க வேண்டும் லொஹர் இஷாவைத்தான் சொன்னோம் அப்படி இல்லாமல் பஜர் இருக்கிறது அசர் இருக்கிறது மகரிப் இந்த மூன்று வேலைகளில் நன்கு கவனிக்க வேண்டும் இந்த மூன்று வேலைகளில் நாம் அவசரமாக நாம் பறந்து தொழுது புறப்பட வேண்டிய நிலைமையில ஜமாத்துக்கு இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டால் நாம் ஜமாத் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன் அவசியமில்லை என்று கேட்டால் ஃபர்லுக்கு பின்னால நஃபில் கிடையாது நாம் தான் ஃபரில் நிறைவேற்றி விட்டோமே நஃபில் நியத்து பண்ண முடியாது ஃபஜிலில் நஃபிலை நியத்து பண்ணிக்கொண்டு இமாமரும் ஜாயின் பண்ண முடியாது அதே போன்று அசரு ஃபர்லுக்கு பின்னாலும் நஃபில் கிடையாது எனவே நஃபில் நியற்று பண்ண முடியாது அதே போன்று ம நாம் ஃபர்லு தொகுது விட்டோம் என்றால் நாம் நஃபில் நியத்து பண்ண முடியாது காரணம் நஃபில் மூன்றரை காற்று கிடையாது நஃபில் மூன்றரை காற்று கிடையாது எனவே இந்த பஜ்ரு அசர் மகிழ்வு இந்த மூன்று வேலைகள்ல மட்டும் நாம் எதிர்பாராமல் இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படும் நாம் ஊருக்கு சென்று கொண்டிருப்போம் உதாரணமா பெங்களூருல எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இந்த ஜங்ஷன்ல எல்லாம் பள்ளிவாசல் பிளாட்ஃபார்ம் அருகிலே பள்ளிவாசலே இருக்கிறது ஜங்க்ஷனுக்கு உள்ளே இருக்கிறது நாம் என்ன செய்வோம் பரலை நாம் நிறைவேற்றி விட்டு நாம் உடனடியாக அடுத்த ட்ரெயினுக்கு போவோம் என்று நாம் பரலை நிறைவேற்றும் இக்காமத்தை சொல்லிவிடுவார்கள் அப்படி இகாமத்து சொன்னார் என்றால் இந்த மூன்று தொழுகையாக இருந்தார் அதாவது ஃபஜ்ரு அசல் மற்றும் மஹ்ரிபாக இருந்தால் நாம் அந்த ஜமாத்தில் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை பரலு தொழுது விட்டாலே பரலுக்கு பின்னால் நஃபில் கிடையாது என்கிற காரணத்தினால நாம் ட்ரெயின் பிடித்து சென்று கொண்டிருக்கலாம் வாய்ப்பு அதே சமயத்துல நொஹோர் இஷாவை பொறுத்தவரை முன்கூட்டி தொடர்ந்து விட்டோம் இன்னும் ட்ரெயின் வருவதற்கு சற்று நேரம் இருக்கிறது என்றால் நாம் நஃபிலாக நியத்து பண்ணி தொழுதோம் என்றால் அதுல ஒரு மிகப்பெரிய பரகட் இது போன்ற ஃபரீலா என்று ஒரு பாடமே இருக்கிறது அரபி கிதாபுகள்ல பிரிக்க கிதாபுல்லே அந்த பாடத்துல இந்த பிட்பிட்டான சில முக்கியமான மசாயிர்கள் இடம்பெற்றிருக்கின்றன நாம் தொழுகின்றோம் மட்டுமல்லாமல் அந்த தொழுகைக்கான சட்ட திட்டங்களை தெரிந்து விளங்கி அதன் பிரகாரம் நாம் செயல்படுகிற போது அதில் தான் நமக்கு நிறைந்த பரக்கத்தும் ரகமத்து இருக்கிறது என்பதை விளங்கி வாழ்வதற்கா நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புலிவானாக இருந்தில் ஆகியிருக்கின்றார்